இப்ப ராமன் ஒரு வார்த்தை சொன்னார், எப்படி நிறுத்துறதுன்னு தெரியவில்லை. பரதனை தவறாக நினைத்தான் லக்ஷ்மணன்னு பட்ட உடனே ராமனுக்கு கோபம் வந்தது. பொதுவா அவருக்கு அதெல்லாம் வரவே வராது. ஜிதக்ரோதா, கோபத்தை வென்றவர் ராமன் என்று வால்மீகி தெரிவிக்கிறார். ஆனா அந்த ராமனுக்கே கோபம் வந்தது. பரதனை ஒருவன் தவறாக பேசினான் உடனே பொறுக்கவில்லை. ராமன் ஒரு வார்த்தை சொன்னார், எதி ராஜ்யஸ்ய ஹேதோஸ்துவம் இமாம் வாச்சம் பிரபாஷசே வக்ஷ்யாமி பரதம் திருஷ்டுவா ராஜ்யமஸ்யை பிரதீயதாம் உச்சியமானோ ஹி பரதோ மயா லக்ஷ்மண தத்வஜஹ ததோக்தோ தர்மசீலேன பிராத்ரா தஸ்ய ஹிதேரதஹ லக்ஷ்மணஹ பிரவிவேஷேவ ஸ்வானி காத்ராணி லஜ்ஜயா. அப்ப ராமன் இவனை எப்படியா நிறுத்தி ஆகணும், பரதனிடத்துல அபச்சாரப்பட்டான்னு தோணின உடனே என்ன பேசுகிறோம்னு அவனுக்கே தெரியவில்லை. லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா ஒரே ஒரு சந்தேகம், உனக்கு ஏதாவது ராஜ்யத்துல ஆசை இருக்குன்னா சொல்லு, இப்பவே பரதனிடத்துல சொல்றேன், வந்த உடனே உன் காலில் விழுந்து ராஜ்யத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுவான். பரதனுக்கு ராஜ்யத்தில் ஆசை கிடையாது, எனக்கு ராஜ்யத்தில் ஆசை கிடையாது. உன்னை ப ராஜாவாகி ஆக்கிவிட்டு பரதன் என்னோடு காட்டுக்கு வருவதற்கும் யோசிக்க மாட்டான். உனக்கு ஏதாவது ராஜ்யத்தில் ஆசையா? பரதனை கொன்று விட்டால், நான் காட்டுக்கு போய்விட்டால் உனக்கு ராஜ்யம் கிடைக்கும்னு ஒரு வாய்ப்பை யோசிக்கிறாயா என்று ராமன் கேட்கிறார். எல்லாரையும் விட்டுட்டு வந்த லக்ஷ்மணன் கூட ராவா பகலா முழிச்சுட்டு இருந்து கைங்கரியம் பண்றவரை பார்த்து, நீ ராஜ்யத்துக்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தாயான்னு ராமன் ஏன் கேட்கணும்னால் மறுபடியும் அதே காரணம், பாகவதனிடத்திலே அபச்சாரப்பட்டான், பரதனிடத்துல தவறான ஒரு எண்ணம் கொண்டானோ இல்லையோ. லக்ஷ்மணனிடத்தில் அபச்சாரப்பட்டதுக்காக சீதையை ஒதுக்கி வைத்தார் ராமர். அத போல லக்ஷ்மணன் பரதனிடத்தில் அபச்சாரப்பட்டதற்காக அவனிடத்துல இந்த வாச கொஞ்சம் கடினமான வார்த்தை தான், நீ ராஜ்யத்துக்காகத்தான் இவ்வளவு நாள் ஒட்டி கொண்டிருந்தாயான்னு கேட்ட உடனே பிரவிவேஷ ஆத்மனோ காத்திரம், அவன் உடம்பு நல்லா பருத்த உடம்பு இல்லையோ, வெட்கப்பட்டு உடம்பு அப்படியே சுருங்கி தன் உடம்பு தனக்குள்ளேயே சுருங்கி போயிடுத்தான். அவன் எண்ஷான் உடம்பு ஒரு ஜானா குறைஞ்செடுத்துன்னு தெரிவிப்பான். எட்டு ஜான் அளவுக்கு அவனுக்கு தோல்லேருந்து தோல் அளந்தா இருக்குமா. ராமன் சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே அப்படியே கூனி குறுகி வெட்கத்துல ஒரு ஜானா ஒடுங்கி போயிட்டானா லக்ஷ்மணன். அப்படியே ஓரமா நின்று கொண்டிருந்தார். ராமன் காத்திருந்தார். அங்கேருந்து பரதன் வந்தார். தொலைவிலேயே படைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு தனியா சில பேரை மட்டும் அழைத்து கொண்டு ராமனுடைய அந்த பர்ணசாலைக்கு வருகிறார். நிரீக்ஷச முகூர்த்தம் து ததர்ஷ பரதோ குரும் உடஜே ராமம் ஆசீனம் ஜட்டாமண்டல தாரிணம் துக்காபிதப்தோ பரதோ ராஜபுத்ரோ மகாபலஹ உக்த்வா ஆர்யேதி சகிருத் தீனம் புனர் நோவாச்ச கிஞ்சன. தொலைவில் இருந்து ராமனை பார்த்து விட்டார். ராமர் அப்படியே ஒரு நெருப்பு போல அமர்ந்திருந்தாராம் சித்திரகூடத்திலே. அவரை பார்த்துட்டே ஓடி வந்தவர் ஆரிய.
தலைவனே என்று சொல்லிக்கொண்டு நேர காலில் வந்து விழுந்தார். அதுக்கு மேல ஒரு வார்த்தையே பேச முடியவில்லை. அப்படியே அழுது கொண்டே ராமன் காலிலேயே விழுந்து கிடந்தானாம் பரதன். உடனே ராமன் என்ன பண்ணணும்? ஐயோ பரதா எழுந்துருன்னு கையை பிடிச்சு தூக்கி இருக்கணுமோ இல்லையோ, அவர் ஒண்ணுமே பண்ணல. திரும்பி லக்ஷ்மணனை பார்த்தார். என்ன லக்ஷ்மணா, போருக்காக பகவான் பரதன் வருகிறான்னு சொல்லுகிறாயே, போர் பெரும் கோலம்னு சொன்னாயே, என்ன நீர் பெரும் கோலத்தோடு இருக்கிறான், பார்த்தா அப்படியே தண்ணீராட்ட உருகி போய் இருக்கிறான். தொழுது உயர் கையினன் துவண்ட மேனியன் அழுது அழி கண்ணினன் அவயம் ஈதென எழுதிய படிவம் ஒத்து ஈதனன் தன்னை முழுது உணர் சிந்தையான் முதல் நோக்கினான். பார்த்தா அப்படியே பரதனை படம் வரைஞ்சா கீழே துயரம் அப்படின்னு பேர் எழுதி வச்சிடலாமா? துன்பம் துயரம்ங்கிறத படம் வரையணும்னா பரதனுடைய முகத்தை வரைஞ்சா இதுதான் துயரம்னு எல்லாருக்கும் காட்டிடலாமா? அந்த அளவுக்கு கவலையோடு ஒருவன் வந்து காலிலே விழுந்திருக்கிறான். இதைத்தான் போர்க்கோலத்தோடு வருகிறான்னு சொன்னாயா? பரதனை பத்தி உனக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? ஒரு நாளும் என்னை எதிர்க்க மாட்டான்னு சொல்லி அப்புறம் பரதனை தூக்கி தன்னுடைய மடியிலே அமர்த்தினான். உச்சி முகர்ந்து பார்த்தான், அணைத்து கொண்டான். வரிசையா கேள்வி கேட்க தொடங்கினான். ஏன்னா ராமனுக்கு எண்ணம், பரதன் அரசனாக ஆகிவிட்டான், ராஜ்ய அபிஷேகம் செய்து கொண்டு விட்டான்னு ராமனுக்கு எண்ணம். அதனால ஒரு சர்க்கம் முழுக்க கச்சித் சர்க்கம்னு பெயர். இந்த சர்க்கம் முழுவதும் பரதனிடத்துல வரிசையாக ராஜ்யத்தை ஆள்பவன் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ராமன் கேட்கிறார். மத்தியான வேளையில தூங்காம இருக்கியா? ராத்திரி வேளை ரொம்ப நாள் முழிச்சுட்டு இருக்காம இருக்கியா? அலுவலக வேலைகள் எல்லாம் வீட்டுல சொல்லாம இருக்கியா? வீட்டு கவலைகளை எல்லாம் ராஜ்யத்துல கொள்ளாம இருக்கியா? மந்திரிகளை எல்லாம் சரியா தேர்ந்தெடுக்கிறாயா? மந்திரிகளோடு சேர்ந்து ஆலோசனை பண்ணுகிறாயா? தனித்தனியா ஆலோசனை பண்ணுகிறாயா? தூதர்கள் அதே போல ஒற்றர்கள் அவர்களை எல்லாம் சரியா கவனிக்கிறாயா? இது போல எத்தனையோ கேள்விகள் வரிசையா ராமன் கேட்கிறார். பரதன் ஒண்ணுத்துக்கு கூட வாயை திறக்கல. நான் ராஜாவாவே ஆகலையே, ஆனாத்தானே இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் ராமா, நான் அரசை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று. நான் ஏற்கவில்லை. வாய் மூடின்னு இருந்தார். கடைசியில ஒரு வார்த்தை ராமன் கேட்டார். யாம் விருத்தின் வர்த்ததே தாதா யாஞ்சன பிரபிதாமகா தாம் விருத்தின் வர்ச்சசே கச்சித்து யாச்ச சத்பதகா சுபா. நம்முடைய முன்னோர்கள் தசரத சக்கரவர்த்தியும் அவருடைய தந்தையாரும் அவருடைய முன்னோர்களும் எந்த பாதையை பிறழாமல் வாழ்ந்தார்களோ அந்த பாதையிலிருந்து பிறழாமல் இருக்கிறாயா என்று கடைசி கேள்வி கேட்டார். பரதன் உடனே எழுந்து, ராமா நான் பிறழாமல் இருக்கேன், நீதான் பிறழுகிறாய்னு திரும்ப சொல்லிட்டார். இக்ஷ்வாகு வம்சத்தில் மூத்த மகன் இருக்கும் போது இளையவனுக்கு பட்டம்னு வழக்கமே கிடையாது. அதை மாற்ற வேண்டும்னு நீதான் முயற்சி செய்கிறாய், அதை ஏற்க முடியாதுன்னு வாதிடுவதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன். ராமா, நீ திரும்ப அயோத்திக்கு வர வேண்டும், நீதான் பட்டம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏபிஷ்ட சச்சிவை சார்த்தம் சிரசா யாச்சிதோமயா பிராதுகு சிஷ்யஸ்ய தாசஸ்ய பிரசாதம் கர்த்தும் இஹேச்சசி. ராமா, என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, ஏபிஷ்ட சச்சிவை சார்த்தம். இப்பதான் சொல்ற, நான் எவ்வளவு பேரை கூட்டின்னு வந்திருக்கேன் தெரியுமா? என் ஒருவன் முகம் நினைக்காதே, இத்தனை லட்சம் பேரை கூட்டின்னு வந்திருக்கேன். இத்தனை பேர் கண்ணீரையும் பார்ப்பதற்கு உன்னால பொறுக்க முடியாதுன்னு தெரியும். பிராதுகு சிஷ்யஸ்ய தாசஸ்ய கர்த்தும் அருகசி. நான் உனக்கு தம்பின்னு நினைச்சுக்கோ, இல்லையா சிஷ்யன்னு நினைச்சுக்கோ, இல்லையா தாசன்னு நினைச்சுக்கோ. ஏன்னா தம்பின்னு சொன்னா சொத்துல பங்கு கேட்பானோன்னு சந்தேகம் வரும். வேண்டாம், சிஷ்யன் அப்படின்னா சரி, சிஷ்யனா இருந்தாலும் சொன்னதை கேட்கணும்னு எப்போதும் தேவை கிடையாதேன்னு தோணும். தாசன், நீ என்ன தாசன்னு வைத்துக் கொண்டாலும் சரி, நான் கேட்பதை நீ நடத்த வேண்டும், கண்டிப்பாக அயோத்திக்கு திரும்ப வர வேண்டும் என்று பலமுறை பிரார்த்தித்தான் பரதன். அப்பதான் ஒவ்வொன்னா சொல்றார், தசரதன் மாண்டு போனான்னு அப்பதான் ராமனிடத்துல செய்தி சொல்லுகிறார்கள். ராமருடனே அழுதார், சீதையினிடத்துல செய்தி சொல்லுகிறார். அவர் பண்ண வேண்டிய தர்ப்பண காரியம் எல்லாம் இருக்கும் இல்லையோ, தந்தைக்கு ஈமை சடங்குகளை பண்ணவே இல்லை. ராமனுடைய பாக்கியம் அப்படி, சொந்த தகப்பனாருக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணவே இல்லை. அவரை தவிர நிறைய பேருக்கு பண்ணிருக்கார். அநாத பிரேத சம்ஸ்காரம் விராதன், கபந்தன், அதுக்கு மேல ஜடாயு, இது போல பல பேருக்கு சம்ஸ்காரங்கள் செஞ்சிருக்கிறார். சொந்த தகப்பனாருக்கு மட்டும் பண்ணும் பாக்கியம் ராமனுக்கு இல்லை. அதெல்லாம் கேட்டு பண்ண வேண்டிய தர்ப்பணங்களை பண்றார். எல்லா தாய்மார்களும் வந்தார்கள், வசிஷ்டர் முதலான மந்திரிகள் வந்தார்கள். யார் பேசியும் ராமன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லை, நான் முடிவு செய்து விட்டேன், நான் காட்டுக்குத்தான் செல்ல வேண்டும், தந்தை கொடுத்த வார்த்தையை நான் மீறுவது ஆகாது, அதனால பரதா நீதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தினார். அப்ப பரதர் சட்டுன்னு யோசிக்கிறார். தேஜசா ஆதித்ய சங்காசம் பிரதிபத் பிரதிபச்சந்திர தரிசனம் அதிரோஹாரிய சாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே ஏதேஹி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் விதாஸ்யதா. அப்ப பரதன் பார்க்கிறார், சரி இப்ப ஏதான ஒரு வழி பண்ணி ஆகணும். ராமன் திரும்ப நாட்டுக்கு வர மறுத்து விட்டார். எத்தனை பேசியும் கேட்கவில்லை. பெரியவர்கள் சிறியவர்கள் அது யோசித்து பார்த்து யுக்திகளோடும் பேசி பார்த்தாகிவிட்டது. அன்புக்காக அழுகைக்காகவும் தாய்மார்கள் பேசி பார்த்தார்கள். எதற்கும் ராமன் மாறுவதாக இல்லை. கடைசியில பரதன் பார்த்தார், சரி வேற ஏதானுதான் வழி பண்ணி ஆகணும்னு சொல்லி, ராமா உன்னுடைய பாதுகையிலே ஒரு முறை ஏறு, இறங்கி கொண்டு அந்த பாதுகையை எனக்கு கொடு, நான் பாதுகைகளை ஏழ பண்ணி கொண்டு போய் அயோத்தியிலே பட்டம் கொட்டி விடுகிறேன், உன் பாதுகைகள் அரசாளட்டும், நான் அரசாள முடியாது. இதுதான் பரதன் வைத்த ஒரு விண்ணப்பம். அதிரோக ஆரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே, தங்க கவச்சம் போட்டிருக்குமா அந்த பாதுகைகளுக்கு, அந்த பாதுகைகளில் ஏறிக்கொள். ஏதேஹி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் விதாஸ்யதா, இந்த பாதுகைகள் தான் ஏழு உலகங்களுக்கும் ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் எல்லா நன்மையையும் செய்யக்கூடியவை. அதனால இந்த பாதுகைகளை எனக்கு வழங்கிவிடுன்னு பரதன் பிரார்த்திக்கிறார். ஏன் அப்படி பாதுகைக்கு என்ன பெரிய ஏற்றம் என்றால், இந்த பாதுகையை தொழுதால் உயர்ந்து விடலாம், உயர்ந்து இருந்தால் தொழ வைத்து விடும் அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன் சொல்றார். வந்தே தத் ரங்கநாதஸ்ய மான்யம் பாதுகையோர் யுகம் உன்னதானாம் அவனதிஹி நதானாம் ச எத்திர உன்னதிஹி என்று சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ஸ்லோகம். யாரெல்லாம் தலை வணங்க மாட்டேன்னு கர்வத்தோட தலையை உயர்த்தி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தலையெல்லாம் கொட்டி கொட்டி மெதுவா தாழ வச்சிருமா அந்த பாதுகை. யாரெல்லாம் தாங்கள் தாசர்கள்னு புரிந்து கொண்டு வணங்குகிறார்களோ அவர்கள் தலையெல்லாம் உயர்த்தி வைகுந்தத்துக்கு அழைச்சின்னு போயிடுமா. அப்ப நாமா தலையை குனியாட்டா பாதுகை குனிய வைக்கும்.
நாமா புரிஞ்சுட்டோம்னா தலையை உயர வைக்குமாம், வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போகுமாம். இந்த ரெண்டையும் பண்ணக்கூடிய பாதுகை இந்த மணி பாதுகைகள். அதனால் மேல அதுக்கு ஒரு பரீட்சை வச்சா சொல்லி, இத்தனை நாளா இருபத்தைந்து வருடங்களாக ராமனை தாங்கி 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 இந்த பாதுகை நிரூபித்து விட்டது. பகவானையே தன்னால் தாங்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சாச்சு. பகவானையே தாங்க முடியும்னா இந்த உலகத்தை தாங்க முடியாதா? ஒரு பரீட்சை வைக்கிறோம், யாரோ இப்போ இந்த கல்லூரிகளுக்கெல்லாம் சேர்றோம் இல்லையோ, கல்லூரிக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் கூட எளிமையா படிச்சிடலாம். இந்த உள்ள போற நுழைவு தேர்வு தான் என்னமோ ரொம்ப கஷ்டமா வச்சிருக்கா. உள்ள போயாச்சுன்னா ரொம்ப சுலபம். அதை போல பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும். செய்யணும்னா அதுக்கு அந்த தகுதி இருக்கிறதான்னு பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால ஒரு பெரிய பரீட்சை வச்சாலாம். ராமன் உலகங்களை எல்லாம் தாங்கக்கூடிய விஸ்வம்பரன். அந்த ராமனையே பாதுகை இத்தனை வருஷமாக தாங்கி இருக்கிறது. அப்ப ராமனையே தாங்கிய பாதுகையாலே உலகத்தை தாராளமாக தாங்க முடியும்னு முடிவு எடுத்தான். இத்தனை நாளா பரீட்சை, ராமனை தூக்கி வந்தது சுமந்ததுதான் பரீட்சை காலம். இப்ப பரீட்சையிலே தேர்ச்சி பெற்று விட்டது பாதுகை. அதனால உலகத்துக்கு இதுதான் தாங்க வேண்டும்னு ராஜாவாக பட்டம் கட்டலாம்னு பரதன் முடிவெடுத்தார். யதாதாரம் விஸ்வம் கதிரபிச்ச எஸ்தஸ்ய பரமா தமப்யேகா தக்ஸே திசி வரகதின் தஸ்ய ருச்சிராம். உலகத்தை எல்லாம் தாங்கும் பகவானை தனி ஒருத்தியாக இந்த பாதுகாதேவி தாங்குகிறாள். பாதுகை யார் என்று பார்த்தால் ஆதிசேஷனுடைய ஒரு வடிவம். நிவாசகா, சையா, ஆசனம், சுகிருத்து எல்லாம் வரிசையாக. சென்னால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்னால் மரவடியாம் என்று ஆழ்வாருடைய பாசுரம். ஆதிசேஷன் திருவனந்தாழ்வான் பகவானுக்கு பலவிதமான கைங்கரியங்களை பண்றார். பகவான் போனார்னா அவருக்கு மேல கொடையா இருப்பாராம், பகவான் நின்னார்னா பாதுகையா இருப்பாராம். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம். பகவான் அமர வேண்டும்னா அவரே சிங்காசனமா இருப்பார், பகவான் படுத்துக்கணும்னா படுக்கையா இருப்பார், பகவான் உடுத்திக்கணும்னா வஸ்திரமா இருப்பார். எல்லாமாகவும் இருந்து கைங்கரியம் பண்ணுவாராம். அதை போல இப்படி பாதுகையாகவும் ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு திருவனந்தாழ்வான் தானும் கைங்கரியம் செய்கிறார். அவரை பத்தி சொல்றார். பஜாம பாதுகேயாபியாம் பரதஸ்ய அக்ரஜஸ்ததா பிராய பிரதி பிரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயது. இப்படி பரதன் பிரார்த்தித்தான், ராமா எனக்கு உன்னுடைய பாதுகைகளையாவது கொடு. ஏன்னா பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்கிறோம்னா என்ன அர்த்தம்? ராமன் தான் ராஜாவாக இருக்க வேண்டும். அந்த ராமனை சுமக்கும் பாதுகையை நாம் தலையால சுமக்கிறோம் என்றால் அப்ப நம் தலையில யாருடைய திருவடியோ இருக்கிறதோ இல்லையோ, திருவடியோ பாதுகையோ நம் தலையில் இருக்கிறது என்றால் நம்மிடத்துல சுவாதந்திரியம் கிடையாதுன்னு அறிவித்தாகி விடுகிறது. இப்ப பரதனுக்கு ரெண்டு காரியத்தை தான் பண்ணணும். ஒண்ணு, நான் பழி சுமந்தவன் அல்ல, ராமன் காட்டுக்கு போனதற்கு என்மேல் பழி இருக்க கூடாதுன்னு ஒரு எண்ணம். ரெண்டாவது, சுவாதந்திரியம், தன்னிச்சையாக நடத்தல் என்கிற பழி தனக்கு வந்துவிடக் கூடாது. அதனால ராமனிடத்துல பிரார்த்தித்தார், பாதுகையை கொடுத்து விட்டால் பாதுகையை ராஜாவாக ஆக்கிவிடலாம். அப்ப ராமனுடைய ஸ்தானத்தில் பாதுகை ஆட்சி செய்ய போகிறது, நான் ராஜா அல்ல, அப்ப நான் சுதந்திரம் கிடையாது, ராமன் வரணும், அதுக்கு பதிலா இப்போதைக்கு பாதுகையை அமைச்சிருக்கார். அதைத்தான் இந்த வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். ஊருக்கு போகும்போது விஞ்ஞான பிரயாணம் செய்கிறோம் என்றால் அதுக்கு பரஸ்தானம் வைப்பதுன்னு ஒண்ணு உண்டு.
நம்ம ஒரு நாள் யாத்திரை கிளம்பணும்னு வச்சுங்களேன், அன்னைக்குன்னு பார்த்து ஏதோ கொஞ்சம் நாள் சரியா இல்ல, யோகம் சரியா இல்ல, இல்ல ஏதோ கரி நாளா இருக்கு, ஆனா அன்னைக்கு தான் புறப்பட்டு போயாகணும்னால் அதுக்கு ஒரு வழி உண்டு. ஒரு ரெண்டு நாள் முன்னரே ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு பெட்டியில முக்கியமான சில பொருட்களை வைத்து அதை கொண்டு போய் வேற ஒருத்தர் வீட்டுல வச்சுட்டு வந்துருவா. அப்ப அன்னைக்கே பிரயாணத்தை தொடங்கியதாக கணக்கு. அப்புறம் என்னைக்கு போகணுமோ அன்னைக்கு போய் அந்த பெட்டியை எடுத்துட்டு எடுத்துட்டு போயிடலாம். இதுக்கு பரஸ்தானம் வைக்கிறதுன்னு பெயர். அதை போல இப்ப என்னாச்சு, ராமனை திரும்ப அயோத்திக்கு வர வேண்டும்னு பரதன் பிரார்த்தித்தார். ராமன் மறுக்கவில்லையாம், பரஸ்தானம் வச்சுட்டு புறப்பட்டு போயிட்டாராம். திரும்ப அயோத்திக்கு வர வேண்டும், ஆனா வருவதற்கு ஒரு சின்ன காரியம் இருக்கு, ராவணனை கொன்னுட்டு வரணும். அதனால முதல்ல பாதுகையை கட்டி கொடுத்து, இப்பாதுகை ரொம்ப முக்கியமானது, பரஸ்தானம் வைக்கும் போது முக்கியமான பொருளை கொண்டு போய் வேற ஒருத்தர் வீட்டுல வைக்கணும். ஒரு தேவையில்லாத பொருளை கொண்டு போய் வச்சா அது பரஸ்தானம் வச்சதா ஆகாது. அப்ப என்னுடைய முக்கியமான சொத்து இந்த பாதுகை தான், என் பாதுகையை உங்ககிட்ட கொடுக்கறேன், நீ கொண்டு போய் அயோத்தியில வச்சுக்கோ, நான் ராவணனை கொன்றுவிட்டு வந்து விடுகிறேன், பரஸ்தானமாக இது இருக்கட்டும் என்று நினைத்து ராமன் பாதுகையை கொடுத்தாராம். இன்னொரு அர்த்தம், பாதுகையை விட்டு விட்டு போனால்தான் மேல ராவணனை கொல்லவே முடியும். ஏன்னா ராமனுக்கு இருப்பதை விட பாதுகைக்கு கருணை அதிகம், பொறுமை அதிகம். சண்டைக்கு போகும்போது எதிர்த்தாப்புல ராவணன் வந்து நின்னா ராமன் அம்பு விடுறதை விட வேகமா பாதுகை ரா ராவணனை மன்னிச்சிடுமா. ராவணனை மன்னிச்சாச்சுன்னா எப்படி அப்புறம் அவரை கொல்ல முடியும்? பாபம் இருந்தால் தானே ராமன் தண்டனை கொடுக்க முடியும். பாதுகைக்கு முன்னாடி யார் நின்னாலும் அவர்கள் பாப்பங்களை எல்லாம் உடனே உடனே மன்னிச்சு போக்கிண்டே இருக்குமா பாதுகை. அப்ப ராமன் பார்த்தார், நான் தேவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன் ராவணனை கொல்றேன்னு, ராவணனை எனக்கு பக்தனாக ஆக்கணும்னா எனக்கு எண்ணம் கிடையாது, அதனால பாதுகையை விட்டுட்டு போனாதான் போன காரியம் நடக்கும். ராவணனை திருத்துவதை விட கொல்லுவதுதான் எனக்கு இப்ப பண்ணணும், அதனால பாதுகையை விட்டு போனார். மரவடியை தம்பிக்கு வான்பணயம் வைத்து போயின்னு ஆழ்வாருடைய பாசுரம். நமக்கு ஒரு பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் வேணும், நம்ம கிட்ட இல்ல. உடனே என்ன பண்ணுவோம், ஒரு நகை ஏதோ இருக்குன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சு இந்த நகையை வச்சுட்டு எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கோன்னு கேட்போம். அந்த நகைக்கு விலை ஐயாயிரம் ரூபாயா இருந்தா யாரானு பத்தாயிரம் ரூபாய் நமக்கு கடன் கொடுப்பாளா? அந்த நகையினுடைய விலை ஒரு லட்சம் ரூபாயா இருக்கணும். அப்படின்னாதான் அதை அடமானம் வச்சுன்னு நமக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா. இப்ப ராமன் இடத்துல பரதன் கேட்டது என்ன, நீ வேண்டும்னு கேட்டார். ராமன் என்ன பண்ணார், பாதுகையை கொடுத்து தன்னை மீட்டுட்டு போயிட்டார். அப்ப பாதுகையை அடமானம் வச்சுட்டு தன்னை மீட்டு கொண்டு ராமன் சென்று விட்டாராம். இப்ப யோசிச்சு பாருங்க, மீட்ட பொருளுக்கு விலை அதிகமா, அடமானம் வச்ச பொருளுக்கு விலை அதிகமா? அடமானம் வச்சதுதானே விலை அதிகமா இருக்கணும். அப்ப ராமனை விட பாதுகைக்கு மதிப்பு அதிகம். அதனால பாதுகைய பரதனிடத்துல கூட்டு இதை நீ அடமானமா வச்சுக்கோ, நான் ராவணனிடத்துல போயிட்டு வந்து இதை மீட்டு எடுத்துக்கிறேன், என்னை விட பாதுகை தான் உயர்ந்தது பரதா, இதையே வைத்துக்கொள்னு ராமன் கொடுத்து போனார் என்று பலவிதமான அனுபவங்களை சொல்லுகிறார். அப்படி பிரார்த்தித்த உடனே ராமன் ஒரு முறை அந்த பாதுகை மேல ஏறினாராம். பரதனுடைய பிரார்த்தனையே அப்படித்தான். ஏன் பாதுகை மேல ஏறணும்னால், பாதுகைக்கு இனிமே ஒரு நல்லது ஏற்பட வேண்டும், சக்தி ஏற்பட வேண்டும்னு தேவை கிடையாது. ராமன் அங்கேயே பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணாராம்.
ரெண்டு பட்டாபிஷேகம் பாதுகைக்கு உண்டுன்னு தெரிவிக்கிறார். ஒண்ணு, ராமன் அதுக்கு மேல ஏறினாரோ இல்லையோ, அதுவே பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம்னா என்ன? ஒரு பொருளுக்கு மேல தண்ணீர் தெளிச்சு நீதான் ராஜான்னு அறிவிக்கணும் இல்லையோ. ராமன் பாதுகைக்கு மேல ஏறினாரா, அவருடைய நகங்கள், கால் நகங்கள் எல்லாம் சந்திரனை போல இருக்குமா. அதுல இருந்து கிரணங்கள் எல்லாம் அப்படியே அமிர்தமாட்டம் கீழே கொட்டித்தா அதுவே அபிஷேகம் பண்ணதா ஆயிடுத்தான். பாதுகைக்கு ராமனே ஒரு முறை ஏறி அபிஷேகம் செய்து விட்டார். நீதான் இனிமே அரசியாக இருப்பதற்கு. பாதுகை ஸ்திரீலிங்கம், பெண் பாலிலே விவகாரம் செய்வது உண்டு, அதனால அரசின்னு தெரிவிக்கிறேன். பாதுகை தான் இனிமேல் அரசாள வேண்டும் ராமன் பட்டாபிஷேகம் செய்தார். அப்புறம் அதை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தலையாலே சுமந்து கொண்டானாம் பரதன். அப்போதான் முகத்துல சிரிப்பே வந்தது. ஆருரோக ரதம் ஹிருஷ்டஹா தான் சத்ருக்ன சகிதஸ்ததா ததசிரசி கிருத்வா தூ பாதுகே பரதஸ்ததா. அந்த பாதுகையை தலையிலே வைத்துக் கொண்டுதான் இத்தனை நாளா சிந்தனை முகத்தில் தேக்கி கவலையோடு இருந்தாரே, இப்பதான் பரதன் சிரிக்க ஆரம்பிச்சாராம். என் தலையில் இருந்த சுவாதந்திரியம் விலகிவிட்டது. ராமனுடைய திருவடி எப்ப தலையில பட்டதோ நான் தாசன், நான் சேஷபூதன், நான் அடிமைன்னு உறுதியாகிவிட்டது. அதுதான் ஒருத்தனுக்கு வேணும். நம்ம மோட்சம் வேண்டும் மோட்சம் வேண்டும்னு பிரார்த்திக்கிறோம் இல்லையோ, உண்மையில் மோட்சம் என்பது முக்கியம் கிடையாது. நான் தாசன், பகவான் எனக்கு தலைவன், அவனுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் இலக்கு. அதை இந்த உலகத்தில் இருக்கும் போதும் பண்ணணும், வைகுந்தத்துக்கு போன பிறகும் பண்ணணும். சுவாமி நம்மாழ்வாருடைய ஒரு அழகான பாசுரம், அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். எம்மா வீட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாதபற்பு தலை சேர்த்து ஒல்லைன்னு ஆழ்வார் பாடுகிறார். பகவான் ஆழ்வார் இடத்துல வந்து உனக்கு என்ன மோட்சம் தானே வேணும், இந்தாரும் மோட்சம் வச்சுக்கோம்னு கொடுத்தாராம். ஆழ்வார் சார், இந்த மோட்சம் எல்லாம் நான் கேட்கவே இல்லை, உன் திருவடிகளை என் தலையில வை, இது ஒண்ணுதான் நான் பிரார்த்தித்தது. ஏன்னா எனக்கு அதுதானே ஒரு ஆறுதல் அளிக்க போகிறது. என் தலையில திருவடி இல்லாத வரைக்கும் நமக்கே ஒரு எண்ணம் இருக்கு, நான் சுதந்திரனோ, நானே முடிவெடுக்கலாமோ, நான் யாருக்கும் பணிய வேண்டாமோ, நமக்கே சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். நம்ம தலையில அழுத்தி ஒரு சட்டாரி இருந்தது, பகவானுடைய பாதுகை இருந்தது என்றால் நான் சுதந்திரங்கிற எண்ணம் எனக்கே முதல்ல வராதோ இல்லையோ, அதுதான் நிம்மதின்னு தெரிவிக்கிறார். குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம். அரசமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால் அரசாக எண்ணேன் மற்றரசுதானே. குலசேகர ஆழ்வார் பிறவிலேயே அரசனாக சேர குலத்து ராஜாவாக பிறந்தவர். அவர் சொல்றார், எனக்கு இந்த ராஜ்யம்லாம் வேண்டாம், அரசு அமர்ந்தான் அடிசூடும் அரசு. ராமன் ராஜ்ய பரிபாலனம் பண்ணணும், அவனுடைய திருவடியை என் தலையில வைக்கணும், அதுதான் எனக்கு மகுடம். தங்கத்துல பண்ணி வைரம் பதிச்ச மகுடம் எல்லாம் எனக்கு வேண்டாம், பகவானுடைய திருவடிகள் பாதுகைகளை என் தலையில வச்சா அதுதான் எனக்கு மகுடம், அந்த அரசு தான் எனக்கு வேண்டும், மற்ற அரசு எதுவுமே வேண்டாம்னு தெரிவிக்கிறார். பொதுவா நாம வந்து எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம் சாமி, எனக்கு ஆசை கிடையாதுன்னு சொல்லுவோம். எப்போ ஒண்ணு இல்லாத போது.
அவர்கிட்ட எல்லாமே இருந்தது, எல்லா செல்வமும் இருக்கும் போதும் வானாளும் செல் ஆனாலும் ஆனாலும் செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் இம்மண்ணரசும் யான் வேண்டேன்னு பாடுகிறார். ராஜாவாக இருந்து கொண்டே எனக்கு விண்ணுலக அரசும் வேண்டாம், மண்ணுலக அரசும் வேண்டாம், ராமனுடைய திருவடி என் தலையில பட்டா போதும், அந்த ஒரு அரசு ஒரு கிரீட்டம் தான் எனக்கு நன்மை அளிக்குமே தவிர இந்த உலகத்து மகுடங்கள் எதுவும் நன்மை அளிக்காது, கர்வத்தை தான் கொடுக்கும், அதோகதிக்கு தாழ்ந்த பாதைக்குத்தான் அழைத்து செல்லும். அதனால ராமனுடைய பாதுகையை ஏந்தி கொண்டார். நேர நந்தி கிராமத்துக்கு வந்தார். பாதுகைக்கு தானும் பட்டாபிஷேகம் செய்துவிட்டு அனைவருக்கும் உபதேசித்து அறிவித்து விட்டார், ராமன் தான் இப்போது ராஜா, அவனுக்கு பதிலாக பாதுகை இங்கு ஆட்சி புரிகிறாள், பாதுகைக்கு முதன்மையான தாசன் நான் தான், அப்ப தாசனாக இருந்து கொண்டு நான் ஆட்சி செய்ய போகிறேன் என்று பரதன் அறிவித்தாராம். அது எப்படி பாதுகைக்கு தாசனா எப்படி ஆட்சி பண்றதுனால் ரொம்ப அழகான ஒரு முறையை கையாண்டாராம். பரதன் பதினாலு ஆண்டுகள் கழித்து திரும்பவும் ராஜ்யத்தை ராமனிடத்தில் ஒப்படைக்கிறாரோ இல்லையோ, ஒப்படைக்கும் போது ஒன்பது மடங்கா ராஜ்யம் பெருகி இருந்ததுன்னு வால்மீகி சொல்றார். இப்ப பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கும்னால் திரும்ப கொடுக்கறச்சே அது தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பு இருந்தான். ஒன்பது மடங்கு வளர்த்திருந்தாராம் பரதன். எப்படி வளர்த்தார்னால் ரொம்ப எளிமையான ஒரு திட்டம். எந்த செலவு பண்ணணும்னு யாரானு வந்து கேட்டா பாதுகை இடத்துல கேளுங்கோன்னு சொல்லிடுவாராம். ஏதானு வரவு வரணும்னால் தானே போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவாராம். செலவே பண்ண போறது இல்ல, பாதுகை என்ன வாயை திறந்து பதிலா சொல்ல போறது, அப்ப செலவே கிடையாது, வரவு மட்டும் சரியா பாத்துருவார். இப்படி பார்த்து பார்த்து அயோத்தியினுடைய ராஜ்யத்தை ஒன்பது மடங்காக வளர்த்து ராமன் ராஜ்ய பரிபாலனம் பண்ணதை விட ராமானுஜனான பரதன் ராஜ்ய பரிபாலனத்தை அழகாக செய்தான்னு தெரிவிப்பார்கள். அப்படி பாதுகையை ஏழப்பண்டி கொண்டு வந்து நந்தி கிராமே அகரோத் ராஜ்யம் ராம ஆகமன ஆகாங்ஷயா, ராமன் வருவான் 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 என்கிற ஆசையோடு எதிர்பார்ப்போடு, ராமன் தவக்கோலத்தில் இருந்தால் எனக்கும் தவக்கோலம், அவனுக்கு காய்கனிகள் தான் உணவென்றால் எனக்கும் காய்கனிகள் தான் உணவு, அவனுக்கு சடைமுடி என்றால் எனக்கும் சடைமுடி, எந்த ராஜ்ய போகமும் வேண்டாம்னு சொல்லி ராமன் வரும் வரை அவனையே எதிர்பார்த்து கொண்டிருந்து பதினாலு வருஷங்கள் கடத்தினார். அது பரதனுடைய மீட்சி. இத்தனை துன்பங்கள் பட்டதற்கு அவன் தலையில பாதுகை ஏறின பிறகுதான் பழிகளெல்லாம் கழிந்தன, அவனுக்கு இருந்த கவலையும் கழிந்தது. அப்படி பாதுகை பகவானுடைய திருவடி நிலைகளை தான் தலையால சுமந்து இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டினாரோ இல்லையோ. இப்பேற்பட்ட பரதன் தலையில் பாதுகையை சுமந்தான்னு கேள்விப்பட்டால் தான் பாதுகையின் பெருமை நமக்கு தெரிய போகிறது. இல்லாட்டா சாமி காலில் மரவடி சாய்த்தி கொண்டிருக்கிறார் பகவான், அதுக்கு என்ன பெருமை என்னால்? ஓ, பரதனுடைய பெருமை என்னன்னு இத்தனை பார்த்தோம் இல்லையோ. அவனை பார்க்கும் போதே ராமனுக்கு தாங்க முடியவில்லை. ஜட்டிலம் சீரவசனம் என்று தெரிவிக்கிறார்.
ராமன் பார்த்து பார்த்து பரதனுடைய தலைக்கு நெய் தடவி நெய் தடவி வாரி வைப்பாராம். இப்ப பரதனுடைய தலை ஜட்டிலம் சடை பிடித்திருக்கிறது. சீர வசனம், அவனுக்கு நல்ல பட்டு வஸ்திரம் வந்தா முதல்ல பரதனுக்கு கொடுங்கோன்னு தான் ராமன் சொல்வாராம். ஆனா இப்ப அவனே சடை முடியோடு மாந்தோல் மரவுரி தரித்து கொண்டிருந்தான். ராமனால் அதை பார்க்கவே பொறுக்க முடியவில்லை. ஆனால் தன்னுடைய தவத்தோடு பரதன் வாழ்ந்து தன்னுடைய பக்தியை நிரூபித்தான். அதன் மூலம் பாதுகையினுடைய பெருமை என்ன நிரூபித்தான். அந்த பாதுகையை அரசாள வைத்து ராமன் தான் என்றைக்கும் ராஜா. அது சேத்தனமோ அச்சேதனவோ, பண்டிதனோ பாமரனோ, ஆணோ பெண்ணோ, ரிஷியோ லௌகிகனோ, யாராக இருந்தாலும் ராமன் தான் அரசன். மூத்தவன் இருக்கும் போது இளையவனுக்கு பட்டம் கிடையாதுன்னா மேலோட்டமான பொருள். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சுவாமியாக இருக்கும் போது எந்த ஜீவாத்மாவும் அரசாள்வதற்கோ இன்னொருத்தரை ஆதீனமா அதீனமாக வைத்துக் கொள்வதற்கோ தகுதி உடையவனே அல்ல. நாம் அனைவரும் தாசர்கள். தாசனாக இருக்கிறோம்னு காட்டணும்னால் பகவானுடைய பாதுகையை நாமும் பட்டாபிஷேகம் செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையோ. அரியணைக்கு எங்கு போவதுன்னால் நம்முடைய மனசுதான் அரியணை. இந்த மனசுங்கிற அணியில பாதுகையை கொண்டு வந்து வைத்து அதுதான் சுவாமி. இனிமே நான் எந்த முடிவும் எடுக்க போறது கிடையாது, பாதுகை சொல்படி நான் நடக்க போகிறேன், பாதுகையை பூஜித்துதான் வாழப்போகிறேன் என்கிற முடிவும் நமக்கும் ஏற்பட்டால் நாமும் பரதனை போன்ற தாசர்கள்னு வைத்துக் கொள்ளலாம். சரி சுவாமி, அப்படியே வாழ்ந்துட முடியுமானால் நாம் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்தால் நம் தலையிலும் மகுடம் ஏறும். அதுதான் விபீஷணனுக்கு நடந்த பட்டாபிஷேகம், லௌகிகமான பட்டாபிஷேகம். அது என்ன நடந்தது? விபீஷணன் உண்மையில் ராஜ்யத்தை தான் பிரார்த்தித்து வந்தாரா? ராமன் எதற்காக அவருக்கு பட்டம் சூட்டி வைத்தார் என்பதை நாளைய தினம் அனுபவிக்கலாம். அனைவரும் வந்து சேர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.